அனைவருக்கும் வணக்கங்க. சற்குரு பக்தர்கள் அனைவருக்கும் கலச மீடியாவின் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க. என்ன கேட்டிருக்கீங்கன்னா, அதாவது ஐயாவின் படம் எங்களுக்கு அனுப்பி வைக்க முடியுமா அப்படின்னு கமெண்டில் கேட்டிருப்பீங்க. அதுக்கெல்லாம் தான் இந்த ஒரு வீடியோ. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, எல்லாருக்குமே வந்து கணக்கம்பட்டி வந்தால் வாங்கிக்கலாம் ஃபோட்டோஸ். வர முடியாதவங்களுக்கு தான் இந்த பதிவு. அதுவும் கூட நீங்கள் எப்பயாவது வந்தால் கூட வாங்கலாம். தவிர்க்க முடியாதவங்க, அதாவது கொஞ்சம் நடக்க முடியாதவங்க, வயசானவங்க, கொஞ்சம் வெளியூரில் இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு சின்ன பதிவு, ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஐயாவோட படங்கள் தத்ரூபமாக இருக்குது, அழகழகான படங்களாகவும் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சிலை, டிஷர்ட், படங்கள், கீ செயின், ஸ்டிக்கர், இப்படி நல்ல நல்ல படங்கள் பார்க்குறதுக்கு தத்ரூபமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா டிஜிட்டலில் பிரிண்ட்டு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தத்ரூபமாகவே இது காட்சி அளிக்கும். இந்த படங்கள் பார்த்திங்கன்னா அதாவது இதுக்காகவே தனியான ஒரு நிறுவனம், ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. அது கணக்கம்பட்டியில் தான் இருக்குது. அவங்க கேட்குறவங்களுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய அனுப்பிச்சிட்டு தான் இருக்காங்க. அது எந்தெந்த சைஸு, பத்துக்கு பன்னெண்டா, தொண்ணூறுக்கு தொண்ணூறு இருக்குது, இருபதுக்கு இருபது, அப்புறம் சிலை, டிஷர்ட் எது வேணுமோ சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு பக்குவமாக ஐயாவினுடைய அந்த ஹை குவாலிட்டி பிரிண்ட்டை உங்களுக்கு அனுப்பி வச்சுடுவாங்க. அது அதிகபட்சம் ஒரு அஞ்சு நாள் ஒரு வாரத்தில் வந்துடும். இது எப்படிங்கிறத வந்து ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா அந்த படத்தோட ரேட்டும் அது அப்புறம் அந்த கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு கிளியராக வந்து சேர்ந்துடும். அதேமாதிரி கணக்கம்பட்டியில் என்ன ரேட்டுக்கு அது கடைகளில் கிடைக்குது தெரியுங்களா, ஜீவசமாதியில் அதே ரேட்டு தான் உங்களுக்கும் கொடுப்பாங்க. அதாவது ஒரு ஒரு பிஸ்னஸ் ஓரியன்டாக இல்லாமல் அது ஒரு தயாரிப்பு செலவு மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அங்கே வாங்கினா ஐம்பது ரூபா அதிகமாக இருக்குது, இங்கே வாங்கினா அது ஐம்பது ஐம்பது ரூபா அதிகமாக இருக்குங்கிறது இருக்காது. எங்கே வாங்கினாலும் அந்த அந்த ப்ரைஸ் தான். கொரியர் சார்ஜோடு அனுப்பிச்சி விட்டுட்டோம்னா உங்களுக்கு அனுப்புவாங்க. இது எதுக்கு அப்படின்னா நிறைய பேர் கேட்குறதுனால ஐயா படங்கள் எல்லா வீட்லேயும் இப்போ இருக்குது. இல்லாதவங்க இந்த சிலையெல்லாம் பாருங்கள், அழகழகாக இருக்குது. இதை வந்து அவங்க பக்குவமாக அனுப்புவாங்க. வந்ததுக்கப்புறம் நீங்கள் தொடர்பு கொண்டு ஐயா எங்களுக்கு வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு அவங்கக்கிட்ட ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுருங்க. இதுதான் இப்போது அவங்க ஒரு அஞ்சு வருஷமாகவே அனுப்பிச்சிட்ருக்காங்க. அதாவது மறுபடியும் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, கணக்கம்பட்டி ஜீவசமாதியில் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஐயாவின் படங்கள் எந்த அளவுக்கு வேணும், ஸ்டிக்கர்லேருந்து டிஷர்ட்லேருந்து எல்லாமே அங்கே கிடைக்கும், கவர்லேருந்து. அதாவது தவிர்க்க முடியாமல் வர முடியாதவங்களுக்கு, இல்லை நாங்கள் மறந்துட்டு போயிட்டோம் அப்படிங்கிறவங்களுக்கு, இல்லை வெளியூரில் இருக்கோம் நாங்கள் வர ஒரு பத்து நாள் ஆகும், அதுக்கு முன்னாடியே ஐயா படம் எங்களுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான். அதனால் நேராக நீங்கள் கணக்கம்பட்டி வரும்போதே வாங்கிக்கலாம். வேண்டாம் எங்களுக்கு டைம் இல்லை வர முடியல, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அனுப்புகிறாங்க. அதுவும் கொஞ்சம் கரெக்டான முறையான முறையில் அனுப்புகிறாங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த படங்கள் வந்து நம்ம வெளியில் கிடைக்கிறது இந்த குவாலிட்டியாக இருக்காது. அது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா நம்ம மீடியாவில் இருக்கிறதுனால நம்ம எல்லா பக்கமே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். டிஜிட்டலில் ஹை குவாலிட்டி பண்ணி உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இது எல்லாமே ஐயாவுக்காக மட்டும்தான், ஏதோ ஒரு வியாபார நோக்கத்தில் இல்லை. பொதுவாகவே எதுக்கு ஐயா படம் வீட்டில் வைக்கணும் அப்படின்னு அப்படின்னு நினைக்கிறாங்க பக்தர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம், அவர் வந்து போகும்போது எதையும் நம்ம எடுத்துகிட்டு போகிறதில்ல, வரும்போதும் நம்ம எதையும் கொண்டு வரல அப்படின்னு சொல்லி உடலே காட்டினவர். அந்த உடை பச்சைக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? பசுமை புரட்சி, எளிமை, இயற்கை, இப்படி பலது இருக்குது. இயற்கையை வந்து ஆடம்பரத்தை விரும்புமா? அது மாதிரி தான் நான் ஒரு பிறவி, நான் ஆடம்பரத்தை விரும்பாதவன், மனிதர்களை மட்டுமே நேசிப்பவன் அப்படிங்கிற அவரோட தாரக மந்திரத்தால் தான் அந்த பச்சையும் பச்சையும் அணிஞ்சிருக்காரு. அந்த பச்சையும் பச்சையும் அணிந்த அந்த ஃபோட்டோ நம்ம காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அதுக்காகத்தான் அந்த புகைப்படத்தையும் வீட்டில் வச்சுக்கிறோம். பாருங்கள், அழகழகாக அழகழகாக இருக்குது. நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாழ்க வளமுடன், நேர்மையாக. சர்க்குருவே சரணம்.
கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள் சர்க்குருவே. சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும், சர்க்குருவை நாடி வந்தால் சகல பிணியகலும், சித்தத்தை தெளிய வைக்கும் சித்தநாத சர்க்குருவே. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். சர்க்குருவே சரணம் ஐயா, சர்க்குருவே சரணம். சர்க்குருவை நாடி வந்தால் அன்னம் தேடி வரும்.